அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹி கைருல் அனாம் வ அலா ஆலிஹில் அஅலாம் வ அஸ்ஹாபிஹில் கிராம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலிஃப் லாம் மீம் தாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹி ஹுதல் லில் முத்தகீன். ஸதகல்லாஹு மௌலானா அல்-அஸீம். வகால நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தரத்து ஃபீக்கும் அம்ரைன் லன் தலில்லு மா தமஸ்ஸக்கும் பிஹிமா கிதாபுல்லாஹ் வ சுன்னத்து ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சதக சாதிக்குல் அமீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் சத்திய தூதர் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாருடைய வாழ்க்கை வழிமுறைகளை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நல்லவர்கள், நம்மவர்கள் அனைவர் மீதும் உரித்தாக. பேரன்புமிக்க பெரியோர்களே, சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, கடந்த வாரம் பாராளுமன்றத்திலே தாக்கல் செய்யப்பட்ட வக்ஃபு சட்ட திருத்த மசோதா பாராளுமன்றத்தினுடைய இரு அவைகளிலும் போதிய பெரும்பான்மை இல்லாத காரணத்தினாலும் கூட்டணி கட்சிகளில் உள்ளவர்களே சிலர் இதை எதிர்த்து கருத்து சொல்லியிருப்பதின் காரணமாகவும் பாராளுமன்றத்தினுடைய நிலைக்குழுவிற்கு அந்த மசோதா அனுப்பப்பட்டிருக்கிறது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். பாராளுமன்றத்தினுடைய நிலைக்குழு என்றால் இது மாதிரியான பிரச்சனைகள் வருகின்ற போது பாராளுமன்றத்திலே பெருவாரியான ஆதரவு கிடைக்காத பட்சத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அது எதிர்க்கட்சியாக இருந்தாலும் சரி ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, அந்த உறுப்பினர்கள், சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த அறிஞர்கள், சம்பந்தப்பட்ட மதம் சார்ந்த பிரதிநிதிகள் என எல்லோரையும் உள்ளடக்கிய ஒரு குழு அமைக்கப்பட்டு அந்த குழுவினுடைய விவாதத்திற்கு இந்த விஷயங்கள் வைக்கப்படும். அதற்கு பிறகு மீண்டும் பாராளுமன்றத்திலே தாக்கல் செய்யப்படும் என்பது பொதுவான ஒரு நடைமுறை. இவர்கள் இப்பொழுது வக்ஃபு சட்டத்திலே திருத்தம் என்ற பெயரிலே நாற்பதுக்கு மேற்பட்ட திருத்தங்களை உள்ளடக்கிய அந்த திருத்த சட்டத்தை அப்படியே நிறைவேற்றாவிட்டாலும் கூட ஒரு சில மாற்றங்களையாவது செய்து அவர்கள் நினைத்ததை நடைமுறைப்படுத்துவார்கள் என்பது மட்டும் நமக்கு புலப்படுகிறது. பொதுவாகவே நம்முடைய நாட்டினுடைய தற்போதைய அரசியல் சூழல் என்பது ஏதாவது ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும், மக்களுக்கு மத்தியிலே ஒரு பதட்டமான சூழல் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதில் ஆட்சியாளர்கள் ரொம்ப கவனமாக செயல்படுகிறார்கள் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். வக்ஃபு சட்டத்தில் இப்பொழுது திருத்தம் கொண்டு வருவதற்கு அவர்கள் என்ன காரணம் சொல்லுகிறார்கள் என்றால், வக்ஃபு சொத்துக்களில் ஏராளமான முறைகேடுகள் நடைபெறுகின்றன. அதோடு மட்டுமல்லாது வக்ஃபு சொத்துக்கள் தனி நபர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டு சட்டவிரோதமான முறையில் அது தனி நபர்களுக்குரிய சொத்துக்களாக ஆக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. எனவே அந்த முறைகேடுகளை நாங்கள் தடுத்து நிறுத்தி அதை முறைப்படுத்துவதற்காகத்தான் இந்த திருத்தத்தை நாங்கள் கொண்டு வருகிறோம் என்று அவர்கள் விளக்கம் சொல்லுகிறார்கள். பொதுவாக தமிழிலே சொல்லுவார்கள் அல்லவா, ஆடு நனைகிறது என்று ஓனாய் அழுத கதையாக இருக்கிறது என்று. அதே போன்றுதான் முஸ்லீம்களுடைய சொத்துக்கள் சூறையாடப்படுகிறது, அவர்களுடைய வக்ஃபுகளிலே முறைகேடு நடக்கிறது என்ற அந்த நல்ல எண்ணத்தில்தான் உங்கள் மீது கொண்ட கரிசனத்தின் காரணமாகத்தான் இதை முறைப்படுத்துவதற்கு நாங்கள் இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வருகிறோம் என்று விளக்கம் சொல்லப்படுகிறது. ஆனால் அதை நம்புவதற்கு யாரும் தயாராக இல்லை. உண்மையான காரணம் என்னவென்றால், இந்தியாவிலே எத்தனையோ நிறுவனங்கள் இருக்கின்றன, எத்தனையோ துறைகள் இருக்கின்றன. ஆனால் அதிகமான நிலங்களை சொத்துக்களை கொண்ட துறையாக அமைய பெற்றிருப்பது இந்தியாவிலே இருக்கின்ற துறைகளிலேயே முதலாவது இடத்தில் இருப்பது இராணுவம் தான். இராணுவத்துறைக்கு தான் உலக இந்தியாவிலேயே அதிகமான நிலங்கள் சொந்தமானதாக இருக்கிறது. இரண்டாவது இடத்திலே ரயில்வே துறை இருக்கிறது. இந்திய ரயில்வேக்கு இரண்டாவது அளவிற்கு இராணுவத்திற்கு அடுத்த அளவிலே அதிகமான நிலபுலங்களையும் சொத்துக்களையும் கொண்ட துறையாக ரயில்வே இருக்கிறது. இந்த ரெண்டு துறைகளுக்கு அடுத்து மூன்றாவது அதிகமான சொத்துக்களை கொண்ட துறை ஒன்று இருக்கிறது என்றால் அது வக்ஃபு வாரியம்தான் என்பதுதான் அவர்களுடைய பிரச்சனை. நிறைய பேருக்கு தெரிவதில்லை, நம்மவர்களுக்கே அது தெரிவதில்லை. இவ்வளவு சொத்துக்கள் வக்ஃபு சொத்துக்களாக இருக்கிறதா? இந்திய ரயில்வேக்கு அடுத்தபடியாக வக்ஃபு வாரியத்திற்குத்தான் சொத்துக்கள் அதிகமாக இருக்கிறது. சுமார் எவ்வளவு சொல்லுகிறார்கள் என்றால், கணக்கில் வந்ததை மட்டும் நான் சொல்லுகிறேன். பதிவு செய்யப்படாத வக்ஃபுகள் என்று நிறைய இருக்கிறது. பதிவு செய்யப்பட்ட வக்ஃபுகள் என்று வைத்துக் கொண்டால் சுமார் ஒன்பது புள்ளி நாலு லட்சம் ஏக்கர் அளவிற்கு வக்ஃபு வாரியத்திற்கு சொத்துக்கள் இருக்கிறதா. இந்தியாவிலே மொத்தம் முப்பத்தி ரெண்டு வக்ஃபு வாரியங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் ஒவ்வொரு வாரியங்களாக முப்பத்தி இரண்டு வக்ஃபு வாரியங்கள் இந்தியாவிலே இயங்கிக் கொண்டிருக்கிறது. இவைகளுடைய சொத்து மதிப்பு எவ்வளவு இருக்கிறது என்று பார்த்தால் ஒன்பது புள்ளி நாலு லட்சம் ஏக்கர் என்று சொல்லப்படுகிறது. அரசாங்கத்தினுடைய மதிப்புப்படி பார்த்தாலே இந்த சொத்துக்களுடைய மதிப்பு பல லட்சம் கோடிகளை கடந்து விடுகிற அளவிற்கு இந்த வக்ஃபு சொத்துக்களுடைய மதிப்பு இருப்பதினால் அதை நாம் கையகப்படுத்திக் கொண்டோம் என்று சொன்னால், ஏற்கனவே பொதுத்துறை நிறுவனங்கள் எல்லாம் விற்று தீர்ந்து விட்டது, விற்க வேண்டியவைகளை முழுவதும் விற்றாகிவிட்டது. இனிமேல் அடுத்து எதிலே கை வைப்பது என்று பார்த்து வக்ஃபு சொத்துக்கள் அவர்களுடைய கண்களை இப்பொழுது உறுத்த ஆரம்பித்திருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இதை நம்முடைய கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்து விட்டோம் என்று சொன்னால், முஸ்லிம் சமூகத்தினுடைய அந்த நேரடி கட்டுப்பாட்டிலிருந்து வக்ஃபு வாரியத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நேரடி அதிகாரத்திலிருந்து அரசாங்கத்தினுடைய பொது அதிகாரத்தின் கீழ் அவைகளை கொண்டு வந்து விட்டோம் என்று சொன்னால், அதிலே இஷ்டப்பட்டபடி நாம் அந்த சொத்துக்களை கையாளலாம். நாம் விற்க நினைத்ததை விற்கலாம், சூறையாட நினைத்ததை சூறையாடலாம், தனியார்களுக்கு தாரை வார்க்க நினைத்ததை எல்லாம் தாரை வார்க்கலாம் என்ற அடிப்படையில் தான் இந்த சட்ட திருத்தம் கொண்டு வரப்படுகிறது. அதனால் தான் அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், இது திருத்த சட்டம் என்று சொல்லுவதை விட திருட்டு சட்டம் என்று சொல்லுவதுதான் பொருத்தமாக இருக்கும் என்று சொல்லுகிறார். மொத்த சொத்தையும் சூறையாடுவதற்காக, முஸ்லீம்களுடைய அந்த வக்ஃபு சம்பந்தப்பட்ட அதிகாரங்களை கையில் எடுத்துக் கொள்வதற்காக முஸ்லீம்களுடைய பள்ளிவாசல்கள், மதரசாக்கள், தர்காக்கள் உள்ளிட்ட அந்த சமூகம் சார்ந்த அந்த நிலையங்களை தன்வயப்படுத்திவிட்டால் தான் நினைத்ததை சாதித்து விடலாம், இவர்களை டம்மியாக ஆக்கிவிடலாம் என்ற அடிப்படையில் தான் இந்த சட்ட திருத்தம் கொண்டு வரப்படுகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் நாடியது நடக்கும். அல்லாஹ் இருக்கிறான். அல்லாஹ்வை நம்பி இருக்கிற கூட்டம் நாம் அடிக்கடி நினைவுபடுத்துவது அதுதான். யார் என்ன சூழ்ச்சிகள் செய்தாலும் மேலே ஒருவன் இருந்து பார்த்து கொண்டிருக்கிறான். அவனுடைய சூழ்ச்சிக்கு முன்னால் எந்த சூழ்ச்சியும் ஒன்றும் செய்ய முடியாது என்பது ஒரு புறம். ஆனால் இது மாதிரியான பிரச்சனைகள் எழுப்பப்படுகிற பொழுதெல்லாம் நாம் விழிப்புணர்வு பெற வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் இது சார்ந்த செய்திகளை முதலில் நாம் முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு இது மாதிரியான நிகழ்வுகளை ஒரு வாய்ப்பாக நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். வக்ஃபு என்றால் என்ன, வக்ஃபு சொத்துக்களுக்கான சட்டம் என்ன, அது குறித்து இஸ்லாமிய பார்வை என்ன, அந்த தொடக்கம் எங்கிருந்து ஆரம்பிக்கிறது என்பன உள்ளிட்ட அடிப்படை விஷயங்களை நாம் புரிந்து கொண்டால் தான் இதிலே இருக்கிற சூட்சமங்களை நாம் தெளிவாக புரிந்து கொண்டு அதை சட்ட ரீதியாக எதிர்த்து போராடுகின்ற அந்த நிலை நமக்கு ஏற்படும் என்பதற்காக வக்ஃபு சம்பந்தமான சில செய்திகளை இந்த இடத்திலே நினைவுபடுத்துவது அவசியமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் இந்த வக்ஃபு சொத்துக்கள் அவர்கள் சொல்லுவதை போன்றே எத்தனையோ இடங்களில் தவறாக அது பயன்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது, முறைகேடாக பயன்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஊழல் நிறைந்த துறை என்று சொன்னால் அது வக்ஃபு வாரியம் தான் என்று சொல்லுகிற அளவிற்கு ஏகப்பட்ட முறைகேடுகள் நடக்கிறது. அது யாரும் மறுக்க முடியாது. ஒரு பத்தாயிரம் ரூபாய் வாடகை வர வேண்டிய ஒரு இடத்தை வெறும் ஆயிரம் ரூபாய் வாடகைக்கு வருகிறது என்று கணக்கு காட்டப்படுகிறது. இப்படி எத்தனையோ விஷயங்களை சொல்லிக் கொண்டே செல்லலாம். ஏக்கர் கணக்கான இடங்கள் வேண்டியவர்களுக்காக மிக தானமாக கொடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. சட்ட விரோதமாக அவர்கள் அனுபவிப்பதற்கு அனுமதி அளிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அது உண்மைதான். ஊர் ரெண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம் என்று சொல்லுவார்கள் அல்லவா? அதனால் சமுதாயத்திலே இருக்கின்ற இந்த பிரச்சனைகளையும் பிளவுகளையும் இந்த தவறுகளையும் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்கின்ற கொள்ள நினைக்கின்ற மதவாத சக்திகள் வக்ஃபு சட்டத்தின் பெயரால் இஸ்லாமிய சமூகத்தினுடைய அந்த உயிரோட்டமான விஷயங்களில் கை வைப்பதற்கு அவர்கள் முனைந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் வக்ஃபு என்றால் என்ன, அதை அணுக வேண்டிய முறை என்ன என்ற என்ன என்பதை நாம் முதலில் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். பாருங்கள், குர்ஆனிலே அல்லாஹு தஆலா எத்தனையோ விஷயங்களை பற்றி மனித சமுதாயத்திற்கான அறம் சார்ந்த விஷயங்களை குர்ஆனிலே பல இடங்களிலே அல்லாஹு தஆலா சொல்லுகிறார். அப்படி சொல்லுகின்ற போது நீங்கள் நற்கருமங்கள் செய்யுங்கள், நல்ல காரியங்களில் ஈடுபடுங்கள் என்றெல்லாம் சொல்லுகிற இடத்தில் மறுமை வாழ்க்கையை மையப்படுத்தி தான் இந்த அறம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் வலியுறுத்தப்படுகிறது. உங்களுடைய மறுமை வாழ்க்கையிலே இது பயன் தரும். மரணத்திற்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது, அந்த வாழ்க்கையிலே நீங்கள் பயன் பெற வேண்டும் என்றால், முறையாக நீங்கள் அந்த வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டும் என்றால், வாழும் காலகட்டங்களிலே நீங்கள் இப்படி இப்படியெல்லாம் செய்யுங்கள் என்ற கருத்துப்பட குர்ஆனில் அறம் சார்ந்த பல்வேறு விஷயங்களை சொல்லுகிற போது மறுமையோடு சம்பந்தப்படுத்தி பேசுவதை நாம் அறிந்திருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுவார்கள் அல்லவா, இதா மாத்தல் இன்சானு இன்கத அன்ஹு அமலுஹு. ஒரு மனிதன் மரணித்து விட்டான் என்று சொன்னால் அவனுடைய ஒட்டுமொத்த உலக தொடர்பும் அதோடு முடிந்து விடுகிறது. ஆனால் மூன்றே மூன்று விஷயங்களை தவிர ஒரு மனிதன் இறந்து விட்டாலும் கூட இந்த மூன்று காரியங்களில் ஒருவன் தான் வாழ்ந்த காலத்திலே கவனம் செலுத்தி இருப்பானையானால் அந்த காரியங்களுடைய நன்மைகள் அவன் இறந்ததற்கு பிறகும் போய் சேர்ந்து கொண்டே இருக்கும். என்ன காரியம்? ஒன்று சொன்னார்கள், பயனளிக்கக்கூடிய கல்வி என்று சொன்னார்கள். இல்முன் யுன்தஃபஉ பிஹி, மனித சமுதாயத்திற்கு பயன் அளிக்கக்கூடிய கல்வியை ஒருவன் இந்த உலகத்திலே விதைத்து சென்றான் என்றால் அந்த கல்வியின் மூலமாக காலம் காலமாக பயன் பெறப்படும் அல்லவா? அந்த பயன் அவனுடைய மறுமை வாழ்க்கைக்கு நிரந்தரமாக போய் சேர்ந்து கொண்டே இருக்கும். இரண்டாவதாக, அவனுக்காக வேண்டி துஆ செய்யக்கூடிய அவனுடைய சந்ததிகள், நல்ல குழந்தைகளை உருவாக்கி விட்டிருக்கிறான். அவர்கள் வாழ்நாள் முழுவதும் அவர்களுக்காக வேண்டி பெற்றோர்களுக்காக துஆ செய்கிறார்கள், அவர்களுடைய முன்னோர்களுக்காக வேண்டி துஆ செய்கிறார்கள். எந்த குழந்தைகள் துஆ செய்யும் அவர்களை சாலிகானவர்களாக உருவாக்கப்பட்டிருந்தார், மார்க்கம் சொல்லுகிற வழியிலே அவர்கள் உருவாக்கப்பட்டிருந்தால் அந்த குழந்தைகள் வாழையடி வாழையாக தன் தலைமுறையினருக்காக வேண்டி துஆ செய்து கொண்டே இருப்பார்கள். இது அந்த மனிதனுக்கு நிரந்தரமாக நன்மையை சேர்க்கக்கூடிய வாரிசுகள் என்று சொன்னார்கள். அதற்கு அடுத்து பெருமானார் சொன்னார்கள், சதக்கத்துன் ஜாரியா, நிரந்தரமான நன்மையை தரக்கூடிய தான தர்மங்கள் என்று பெருமானார் பொதுவாக சொன்னார்கள். நிரந்தரமாக நன்மையை தரக்கூடிய தான தர்மங்கள் என்றால் என்ன? பொதுநல காரியங்களுக்கு செலவிடுவது, மஸ்ஜிதுகளை கட்டி கொடுப்பது, மஸ்ஜிதுகளுக்காக வேண்டிய இனங்களை தானமாக கொடுப்பது, மதரசாக்களை கட்டி கொடுப்பது, அல்லது சமூகம் சார்ந்த நலன் சார்ந்த கல்வி கூடங்களை கட்டி கொடுப்பது, அந்த கல்வி கூடங்களுக்காக வேண்டிய இடங்களை ஒதுக்குவது, அதற்கான வருமானத்தை ஏற்படுத்தி கொடுப்பது உள்ளிட்டவைகள் எல்லாம் சதக்கத்துல் ஜாரியா என்று சொல்லப்படக்கூடிய நிரந்தரமான நன்மையை தரக்கூடிய காரியங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் இந்த மூன்றை அடையாளப்படுத்தினார்கள். இந்த மூன்றிலே மூன்றாவது சொல்லப்பட்ட அவைகள்தான் வக்ஃபு சொத்துக்கள் அதிகமாக சேருவதற்கு காரணமாக இருந்து கொண்டிருக்கிறார். எத்தனையோ செல்வந்தர்கள் அன்றைய காலகட்டத்திலிருந்து இன்று வரை தான் வாழ்ந்த காலத்திலே தான் இருக்கின்ற போது என்னவெல்லாமோ செய்கிறோம், ஆனால் நாம் மரணித்து விட்டால் நம்முடைய மறுமை வாழ்க்கைக்கு ஏதாவது நிரந்தரமான நன்மை வந்து சேர வேண்டுமே என்ற அடிப்படையில் தன்னுடைய சொத்துக்களை தான் சம்பாதித்ததில் ஒரு பகுதியை வக்ஃபாக அவர்கள் எழுதி வைத்துவிட்டு அதை ஆவணப்படுத்திவிட்டு சென்ற வழக்கம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலிருந்து இன்று வரை அது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. கியாமத் நாள் வரை தொடரும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே இருந்த அந்த வக்ஃபினுடைய நடைமுறை என்பதை நாம் பார்க்கிற போது வக்ஃப் என்பது ரெண்டு வகையான விதத்தில் பிரிக்கப்படுகிறது. ஷரியத்தினுடைய அடிப்படையில் எப்படி பிரிக்கப்படுகிறது என்றால், வக்ஃபுல் அவுலாத் என்றும் வக்ஃபுல் ஹைரியி என்றும் ரெண்டு வகையாக பிரிக்கப்படுகிறது.
வக்ஃபுல் ஹைரியி என்றால் என்ன? பொதுவான வக்ஃபு. பொதுவான வக்ஃபு என்றால் ஒருவர் ஒரு இடத்தை பள்ளிவாசலுக்கு கொடுக்கிறார், கொடுத்ததோடு அவருடைய வேலை முடிந்துவிட்டது. அதை நிர்வகிப்பது, அதை பராமரிப்பதெல்லாம் அது சம்பந்தப்பட்டவர்கள் பார்த்துக் கொள்வார்கள். எனக்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, நான் அல்லாஹ்வுடைய பாதையில் இதை வக்ஃபு செய்து விட்டேன் என்று அந்த நிலத்தினுடைய அல்லது அந்த கெட்டிடத்தினுடைய உரிமையிலிருந்து முழுமையாக தன்னை விடுவித்துக் கொள்வது, இது வக்ஃபுல் ஹைரி என்று அழைக்கப்படுகிறது இஸ்லாத்திலே. அபூ தஹ்தாஹ் ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு சஹாபி, மந்தல்லதி யுக்ரிலுல்லாஹ கர்லன் ஹஸனா ஃபயுலாஇஃபஹு லஹு, இந்த வசனம் இறங்கியவுடன், இந்த வசனத்திலே அல்லாஹ் என்ன சொல்லுகிறார்? யார் அல்லாஹ்வுக்கு அழகிய கடன் கொடுக்க முன்வருகிறாரோ அல்லாஹ் அதை பன்மடங்காக அவருக்கு பெருக்கி கொடுப்பார். மறுமையிலே அல்லாஹ் தஆலா அதற்கு பகரமாக நிறைய கொடுப்பான் என்று சொன்னவுடன் அவர் நேர பெருமானாரிடத்திலே வருகிறார். தனக்கு சொந்தமான ஒரு தோட்டத்தை இனம் காட்டி, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த வளமிக்க தோட்டத்தை நான் அல்லாஹ்வுடைய பாதையில் வக்ஃபு செய்து விடுகிறேன். அந்த நேரத்தில் மதீனாவிலே இருந்த செழிப்பான தோட்டங்களில் முதன்மையான தோட்டமாக அது இருந்தது. அந்த தோட்டத்திலே அந்த நேரத்திலே அறுநூறுக்கும் மேற்பட்ட பேரித்த மரங்கள் இருந்தது. அதிகமான வருமானத்தை தரக்கூடிய ஒரு நிலமாக அது இருந்தது. அதை பெருமானாருடைய கரத்திலே வந்து அப்படியே வக்ஃபு செய்துவிட்டு நேர அந்த தோட்டத்திற்கு வருகிறார்கள். அவர்களுடைய மனைவியும் பிள்ளைகளும் உள்ளே இருக்கிறார்கள். அவர்களை வெளியே அழைத்தார்கள். இந்த தோட்டத்திற்கும் நமக்கும் இனிமேல் எந்த சம்பந்தமும் இல்லை. இந்த தோட்டத்திற்கும் நமக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அதனால் இதிலிருந்து ஒரு பேரித்தம்பழத்தை கூட இனிமேல் நாம் பயன்படுத்தக்கூடாது, வெளியே வா என்று சொன்னவுடன் தன்னுடைய குழந்தைகளுடைய வாயிலே வைத்திருந்த பேரித்தம்பழங்களை கூட வெளியே எடுத்து எறிந்துவிட்டு அந்த குடும்பத்தினர் அந்த தோட்டத்தை விட்டு வெளியே வந்தார்கள் என்பதை ஹதீசுகளிலே பார்க்கிறோம். இது வக்ஃபுல் ஹைரி என்று அழைக்கப்படுகிறது. முழுமையாக வக்ஃபு செய்து விடுவது. அதற்கும் எனக்கும் இனிமேல் எந்த சம்பந்தமும் இல்லை. நான் பொதுநல காரியத்திற்காக, ஏழைகளுக்காக, தேவை உள்ளவர்களுக்காக அதை வக்ஃபு செய்து விட்டேன் என்று சொல்லிவிட்டு விலகி விடுவர். வக்ஃபுல் ஹைரிக்கு அடுத்ததாக வக்ஃபுல் அவுலாத் என்று ஒரு வகை இருக்கிறது. அது என்ன வகை என்றால், அதுவும் இப்பொழுது நடைமுறையிலே இருக்கிறது. அதுவும் ஷரியத்தினுடைய முறைக்கு உட்பட்டதுதான். வக்ஃபுல் அவுலாத் என்றால் என்னவென்றால், தனக்கு சொந்தமான ஒரு இடத்தையோ ஒரு கெட்டிடத்தையோ அல்லது ஒரு பெரிய மதிப்புமிக்க ஒரு பொருளையோ ஒரு நிறுவனத்திற்கு பொதுவாக வக்ஃபு செய்து விடுவது. ஒரு பள்ளிவாசலுக்கோ மதரசாவிற்கோ வக்ஃபு செய்து விடுவது. வக்ஃபு செய்துவிட்டு என்ன அடிப்படையில் அந்த வக்ஃபை அவர்கள் நிர்வகிப்பதென்றால், நானும் என்னுடைய வாரிசுகளும் இதனுடைய நிர்வாகிகளாக இருப்போம், இதை பராமரிக்கின்ற பொறுப்பு மட்டும் எங்களுக்கு இருக்கும், ஆனால் இதிலிருந்து தேவைக்கு தவிர வேறு அதிகப்படியாக எந்த வருமானத்தையும் நாங்கள் எடுத்துக்கொள்ள மாட்டோம், அது பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்காக இருக்கும் என்று சொல்லி வக்ஃபு செய்வது. இதற்கு பெயர்தான் வக்ஃபுல் அவுலாத் என்று சொல்லப்படுகிறது. இன்றும் கூட நிறைய தர்காக்களிலே இந்த மாதிரியான வக்ஃபுகள் இருக்கிறது. ஹக்குதாரர்கள் என்று சொல்லுவார்கள் தமிழிலே. ஹக்குதாரர்கள் என்றால் என்ன பொருள்? அவர்களுடைய முன்னோர்கள் அதை வக்ஃபு செய்திருப்பார்கள். அந்த இடத்தை வக்ஃபு செய்துவிட்டு எப்படி எழுதி வைத்திருப்பார்கள் என்றால், இதை பராமரிக்கின்ற பொறுப்பு என்னுடைய குடும்பத்தினருக்கு இருக்கும், அவர்களுடைய தேவை போக மீதம் உள்ளது பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு இருக்கும், ஆனால் அந்த சொத்துக்களை விற்கவோ அல்லது யாருக்கும் அன்பளிப்பாக கொடுக்கவோ முடியாது என்று எழுதி வைத்திருப்பார்கள். வாரிசுகள் நிர்வாகிகளாக வேண்டுமானால் இருக்கலாம், ஆனால் சொந்தக்காரர்களாக ஆக முடியாது. அவர்கள் தனக்கு வாரிசு சொத்தாக அதை ஆக்கிக் கொள்ள முடியாது. இது வக்ஃபுல் அவுலாத் என்று அரபியிலே சொல்லப்படுகிறது. இதுவும் பெருமானாருடைய காலத்திலே இருந்திருக்கிறது. புகாரி, முஸ்லிம் உள்ளிட்ட நூல்களிலே ஆதாரப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிற செய்தி. ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானாரிடத்திலே வருகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு ஹைபரிலே ஒரு தோட்டம் இருக்கிறது. ஹைபர் என்பது மதீனாவிலிருந்து தொலைதூரத்தில் இருந்த ஒரு இடம். அங்கே ஒரு தோட்டம் இருக்கிறது. செழிப்பான வளம் மிக்க எனக்கு ரொம்ப விருப்பமான ஒரு தோட்டம். அந்த தோட்டத்தை நான் அல்லாஹ்வுடைய பாதையில் வக்ஃபு செய்யலாம் என்று நினைக்கிறேன். நான் எப்படி அதை செய்து கொள்வது என்று எனக்கு நீங்கள் ஆலோசனை சொல்லுங்கள் என்று சொன்னவுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யஹ்பிஸ் அஸலஹா வ தஸத்தக்த. அதாவது உமரே, அந்த நிலத்தினுடைய உரிமையை நீங்கள் கையில் வைத்துக் கொள்ளுங்கள், அதனுடைய வருவாய் இருக்கிறதல்லவா, அதிலிருந்து வரக்கூடிய வருவாய் இருக்கிறதல்லவா, அதை நீங்கள் வக்ஃபு செய்து விடுங்கள். யாருக்கு வக்ஃபு செய்யுங்கள்? ஏழைகள், முடியாதவர்கள், வழிப்போக்கர்கள், அல்லாஹ்வுடைய பாதையில் போரிடக்கூடியவர்கள் என தேவையுடையவர்களுக்கு அதை நீங்கள் வக்ஃபு செய்து விடுங்கள். ஆனால் அந்த நிலத்தினுடைய உரிமையை மட்டும் நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். இது எனக்கு நல்லதாக தெரிகிறது என்று பெருமானார் சொன்னார்கள். உடனே அதே அடிப்படையிலே ஒரு ஆவணம் எழுதுகிறார்கள். அந்த சொத்து சம்பந்தமான எல்லா உரிமையும், அதாவது இது எனக்கு இருக்கும், எனக்கு பிறகு இதனுடைய உரிமை யாருக்கு இருக்கும் என்பதை மக்கள் தீர்மானித்துக் கொள்வார்கள். ஆனால் அந்த சொத்து சம்பந்தப்பட்ட அந்த உரிமையை இப்போதைக்கு என்னுடைய குடும்பத்தினர் வசம் நான் ஒப்படைக்கிறேன் என்ற கருத்துப்பட ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், அப்படி ஆவணத்தை தயார் செய்கிறார்கள். என்ன எழுதுகிறார்கள்? அதிலே எழுதப்பட்டிருந்த வாசகம் என்ன? இந்த சொத்து யாருக்கும் வாரிசாக செல்லாது, என்னுடைய மகனோ மகளோ யாருக்கும் இதிலே உரிமை கிடையாது. ஆனால் அவர்கள் நிர்வாகம் வேண்டுமானால் செய்து கொள்ளலாம், இதை பராமரித்துக் கொள்ளலாம், அவர்களுடைய தேவைகளுக்கு கொஞ்சம் எடுத்துக்கொண்டு மீதியை பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு விட வேண்டும். ஆனால் இது வாரிசு அடிப்படையிலே வராது. வலா யுபாஉ வலா யுபுத்தாஉ, இதை விற்கவும் படக்கூடாது, யாரும் இதை வாங்கவும் கூடாது, அப்படி வாங்கினால் இது செல்லாது. வலா யூகபு, இது யாருக்கும் அன்பளிப்பாகவும் கொடுக்கப்படாது. அப்படியானால் இது வக்ஃபாகத்தான் இருக்கும். அன்றிலிருந்து இன்று வரை அது அதே முறையிலே தான் பராமரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த வக்ஃபை நிர்வகிக்கின்ற உரிமை மட்டும் தனக்கும் தனக்கு பின்னால் தன்னுடைய குடும்பத்திற்கும் இருக்கும் என்று அவர்கள் நினைத்திருந்தார்கள். காரணம் என்னவென்றால், அதில் வேறு யாராவது நுழைந்து அது தவறான நோக்கத்திற்கு போய்விடக் கூடாது என்ற ஒரு அச்சத்தின் காரணமாக தேவைக்கு அதிகமாக இதுல யாரும் எடுக்கக்கூடாது. இதுல நிர்வாகியாக இருப்பவர் என்ன எடுத்துக்கொள்ளலாம் என்றால், தன்னுடைய சாப்பாட்டு தேவைக்கு மட்டும் வேண்டுமானால் எடுத்துக்கொள்ளலாமே தவிர சேமித்து வைப்பதற்காக இதிலிருந்து எதையும் எடுத்துக்கொள்ளக் கூடாது என்று அவர்கள் எழுதி வைத்திருந்தார்கள். அந்த வக்ஃபு அதற்கு பிறகு அப்படியே பராமரிக்கப்பட்டது என்பதை நாம் புகாரியிலேயும் முஸ்லிமிலேயும் பார்க்க முடிகிறது. ஆக வக்ஃபு என்பது இரண்டு வகையாக இருக்கிறது. இந்த மாதிரியான வக்ஃபுகள் இந்தியா முழுவதும் நிறைய இருக்கிறது. முழுவதுமாக வக்ஃபு செய்யப்பட்டவைகளும் இருக்கிறது. நிர்வாகத்தை தன்னுடைய கையில் வைத்துக் கொண்டு அதனுடைய பலன் முழுவதையும் சமுதாயத்திற்காக வக்ஃபு செய்ததையும் இந்தியா முழுவதும் என்ன உலகம் முழுவதும் நிறைய பார்க்க முடிகிறது. அரபு நாடுகளிலே கூட நாம் பார்க்கலாம். அரபு நாடுகளிலே நிறைய பள்ளிவாசல்கள் இருக்கும். அவுகாஃபுடைய நிர்வாகத்தின் கீழ் உள்ள பள்ளிவாசல்கள் என பல இருக்கிறது. அவுகாஃப் என்றால் இப்பொழுது நாம் சொல்லுகிற அந்த வக்ஃப் போர்டு, அந்த வக்ஃப் போர்டினுடைய நிர்வாகத்தின் கீழ் இருக்கக்கூடிய பள்ளிவாசல்கள் என பல இருக்கிறது. தனிப்பட்ட அரபிகளுக்குரிய பள்ளிவாசல்கள் என நிறைய இருக்கிறது. யார் வேண்டுமானாலும் தொழலாம், எல்லாம் செய்யலாம். அந்த இடம் அவர்களுக்கு சொந்தமானது, கட்டிடம் அவர்களுக்கு சொந்தமானது, அதற்குரிய மொத்த செலவையும் அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் யாரும் உரிமை கொண்டாட முடியாது. கியாமத்து நாள் வரை அது பள்ளிவாசலாகவே இருக்கும், எல்லோரும் பயன்படுத்தலாம். ஆனால் நிர்வாகம் மட்டும் அந்த தனிப்பட்ட அரபியிடத்திலே இருக்கும். அரசாங்கம் அதிலே தலையிடாது. அதுவும் வக்ஃபு தான். ஆனால் இது வக்ஃபுல் அவுலாத் என்ற அந்த நிலையில் வருகிறார். வாழையடி வாழையாக அவர்களுடைய குடும்பம் இந்த நிர்வாகத்தை செய்து கொண்டிருக்கும், செலவுகளை செய்து கொண்டிருப்பார்கள், மக்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இப்படி ஏகப்பட்ட வக்ஃபுகள் இந்தியா முழுவதும் நிறைய செல்வந்தர்களால் ஒரு காலகட்டத்திலே கொடுக்கப்பட்ட சொத்துக்கள் தான் இன்று பல லட்சம் கணக்கான கோடி மதிப்புள்ள சொத்துக்களாக உயர்ந்து நிற்கிறது. அந்த சொத்துக்களை தாரை வார்க்க வேண்டும் என்பதற்காக அதை சூறையாட வேண்டும் என்பதற்காக, அதில் தான் நினைத்ததையெல்லாம் செய்ய வேண்டும் என்பதற்காக இப்பொழுது இந்த திருத்த சட்டம் கொண்டு வரப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லோருக்கும் அறிவுரை சொன்னார்கள், நீங்கள் வாழும் காலத்திலேயே மறுமைக்காக எதையாவது வக்ஃபு செய்துவிட்டு செல்லுங்கள். சஹாபாக்களுடைய நடைமுறையை பார்க்கிறோம். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபித்தோழர்களுடைய பொதுவான வழக்கம் என்னவென்றால், அவர்கள் ஏதாவது ஒரு வக்ஃபு செய்வார்கள். வாழும் காலத்திலேயே எதையாவது ஒன்றை வக்ஃபாக அவர்கள் செய்துவிட்டு மரணிக்கின்ற ஒரு வழக்கம் சஹாபாக்களிடத்திலே இருந்தது. வசதி படைத்தவர்களாக இருந்தார், வசதி இல்லாதவர்களாக இருந்தால் அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டார். வசதி படைத்தவர்களாக இருந்தால் தன்னுடைய மறுமை வாழ்க்கைக்காக யாரையும் மறுமையிலே நாம் சார்ந்திருக்க கூடாது என்பதற்காக எதையாவது அவர்கள் வக்ஃபு செய்துவிட்டு செல்வார்கள். இது சஹாபாக்களுடைய வழக்கமாக இருந்தது என்பதை ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லோருக்கும் உபதேசம் செய்தார்கள். அதே நடைமுறையை அவர்களும் நடைமுறைப்படுத்தி காட்டினார். உஹது யுத்தம் நடைபெறுகிற போது முஹைரிக் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு யூத பாதிரியார் பெருமானாரிடத்திலே வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். அவர் யூதராக இருந்தார், ஆனால் பாதிரியாராக இருந்தார். நிறைய மார்க்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தெரிந்து வைத்திருந்தார். பெருமானாருடைய அங்க அடையாளங்கள், அல்லாஹ்வினுடைய தூதர் என்பதற்கான எல்லா தன்மைகளையும் அவர் புரிந்து வைத்துக் கொண்டு உஹது யுத்தம் நடைபெறுகிற அன்றைய காலை பொழுதிலே அவர் நபியிடத்திலே வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். ஏற்றுக்கொண்டதோடு மட்டுமல்ல, அவர் சொல்லுகிறார், அவர் நிறைய நிலபுலங்களுக்கு சொந்தக்காரராக இருந்தார். என்னுடைய நிலங்கள் அனைத்தையும் உங்களுக்கு நான் அன்பளிப்பாக செய்து விடுகிறேன். இன்றைய யுத்தத்தில் நான் ஷஹீதாக்கப்பட்டு விட்டால் என் நிலங்கள் எல்லாம் உங்களுக்கு சொந்தமானது, நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள் என்று பெருமானாரிடத்திலே சொல்லிவிடுகிறார். தன்னுடைய உறவினர்களிடத்திலேயும் இந்த விஷயத்தை சொல்லி சாட்சிகளாகி ஏற்படுத்தி விடுகிறார். அதே நிலையிலே அந்த உஹது யுத்தத்திலே முஹைரிக் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த யூத பாதிரியார் கலந்து கொண்டு அவர் ஷஹீதாக்கப்பட்டு விடுகிறார். அவருடைய மொத்த சொத்தும் பெருமானாருக்கு அன்பளிப்பாக கிடைக்கிறது. எவ்வளவு காணி இருந்தது என்று ஹதீசுகளிலே பார்க்கிற போது ஏழு வளம் மிக்க தோட்டங்கள் அவருக்கு சொந்தமானதாக இருந்தது. அவைகள் அனைத்திற்கும் பெருமானார் ஒரு கணப்பொழுதில் வாரிசாக மாறிவிடுகிறார்கள். அன்பளிப்பாக அவர்களுக்கு கிடைத்து விடுகிறார். அந்த அன்பளிப்பாக கிடைத்த அந்த மொத்த சொத்தையும் நபி அவர்கள் அதிலிருந்து ஒரு சிறு பகுதியை கூட தனக்காக வைத்துக் கொள்ளவில்லை. சொன்னார்கள், இந்த ஏழு தோட்டங்களையும் முஸ்லிம்களுக்காக நான் வக்ஃபு செய்கிறேன். இன்று வரை அது வக்ஃபு சொத்தாகவே பாதுகாக்கப்படுகிற.
ஏழு தோட்டங்களிலிருந்து வருகிற அந்த வருமானங்களில் சிலதை மட்டும் பெருமானார் பயன்படுத்துவார்களே தவிர மொத்த வருமானத்தையும் ஏழைகளுக்காகவும் வழிப்போக்கர்களுக்காகவும் இல்லாதவர்களுக்காகவும் நான் வக்ஃபு செய்கிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்பதை பார்க்கிறோம். பெருமானாருடைய மரணத்திற்கு பிறகு அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூட அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே வந்து அந்த சொத்துக்களை எங்களுக்கு வாரிசு அடிப்படையில் நீங்கள் தர வேண்டும் என்று கேட்கும் போது ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மறுத்து விட்டார்கள். பெருமானார் அப்படி சொல்லவில்லை, லா நூரசு, நம்முடைய சொத்திற்கு யாரும் வாரிசாக வரமாட்டார்கள் என்று பெருமானார் சொல்லிவிட்டார்கள். நான் எதை விட்டு சென்றேனோ அவை அனைத்தும் தர்மமாக வக்ஃபாகத்தான் இருக்கும் என்று சொல்லிவிட்டார்கள். அதனால் நீங்கள் அதிலுடைய வருவாயை வேண்டுமானால் பயன்படுத்தலாமே தவிர அதிலிருந்து மொத்த உரிமையையும் நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியாது. அந்த வக்ஃபுடைய உரிமையை நான் விடமாட்டேன் என்று ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள் என்பதை பார்க்கிறோம். அன்று தொடர்ந்த அந்த வக்ஃபு செய்கிற பாரம்பரியம் இன்று வரை சமுதாயத்தின் பல்வேறு கட்டங்களிலேயும் பல்வேறு பகுதிகளிலேயும் நிகழ்ந்து கொண்டேதான் இருக்கிறது. அதை குறிவைத்துதான் இந்த சட்ட திருத்தம் செய்யப்பட்டிருக்கிறது. வக்ஃபுகள் சம்பந்தமாக இன்னும் சில விஷயங்கள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அவைகளை அடுத்த வாரம் பார்ப்போம் என்று கூறி முடிக்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.